Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இட்லி, தோசை, பொங்கல், அப்பம் கூடலாம் சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான side dish recipe தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். எப்போவும் சாம்பார் சட்னின்னு செஞ்சு போர் அடிச்சிருச்சா? அப்போ கண்டிப்பாக வந்து இந்த side dish ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு குக்கரில் மூணு உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. உருளைக்கிழங்கு வேகிற டைமில் இதுக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துட்டு மூணு வரமிளகாய், அரை டீஸ்பூன் ஜீரகம், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் நல்லா வறுத்து விட்டுக்கலாங்க. பருப்பு நல்லா செவந்து வறுப்பட்டு வரணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே பருப்பு நல்லா செவந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வறுப்பட்டதும் இது கூட மூணு டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் சேர்த்து ரொம்ப நேரம் வறுக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா வறுத்துக்கலாம். தேங்காவோட ஈரப்பதம் போகிற வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இப்படி செய்யும்போது குழம்பு வந்து சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ இது ஆறுனதுக்கு அப்புறமா இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் அஞ்சாறு பல் பூண்டை வந்து நான் தட்டி சேர்த்துருக்கேங்க. அதை இதில் சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ இது கூட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வந்து சுருங்க வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. நல்லா பழுத்த தக்காளியாக இருந்துச்சுன்னா ரொம்பவுமே நல்லாயிருக்கும். தக்காளியை சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். ஒரு மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அந்த தக்காளி வந்து நல்லா கொலையாக மசிஞ்சு வரணும். இப்போ பாருங்கள், தக்காளி வந்து நல்லா மசிஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு வந்ததும் இது கூட நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம், இல்லை மசிச்சு விட்டு கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வரமிளகாய் சேர்த்திருக்கோம். நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் மட்டும் மிளகாய் தூள் சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நான் சொல்கிறது எல்லாமே டீஸ்பூன் அளவு தான். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். அந்த மசாலா வந்து உருளைக்கிழங்கோட நல்லா கோட்டாகி வரணும். நல்லா மிக்ஸ் ஆகி அந்த மசாலா கிழங்கோட நல்லா இறங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வந்து ஒரு நிமிஷம் போல் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் பருப்பு விழுதை வந்து இதில் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம துவரம் பருப்பு சேர்த்திருக்கிறதுனால நல்லா குழம்பு கெட்டியாகுங்க. அதனால தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த சமயத்தில் நீங்கள் உப்பு காரம் சரி பார்த்துட்டு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாங்க. எனக்கு உப்பு கொஞ்சம் குறைவாக இருக்கிற மாதிரி இருக்குது, அதனால கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கிறேங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க.
நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதுக்கு ஒரு மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விட்டு எடுத்துக்கலாங்க. நம்ம தேங்காய் பருப்பு எல்லாத்தையுமே வந்து நல்லா வறுத்துட்டு தான் அரைச்சிருக்கோம். அதனால மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். குழம்பு வந்து கொஞ்சம் கெட்டியாகி வந்ததும் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதித்து குழம்பு பாருங்கள் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு திக்னஸாக இருந்துச்சுன்னா போதும். இது ஆற ஆற வந்து ரொம்பவுமே கெட்டியாகும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு கடைசியாக வந்து கொஞ்சமாக மல்லி இலை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான உருளைக்கிழங்கு kurma ரெடி ஆயிடுச்சுங்க. இது இட்லி, தோசை, பொங்கல், அப்பம் கூடலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த உருளைக்கிழங்கு kurma ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ்களை சொல்லுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.